படுக்கையறை பிரச்சனைகள். இத வெளியில பேச வெக்கப்பட்டுக்கிட்டே பல பேர் மனசுக்குள்ள புழுங்குற விஷயம் இது. கல்யாணத்துக்கு பிறகு வேலை, குழந்தைகள், பொறுப்புகள்னு வந்ததும் கணவன் மனைவிக்கு இடையேயான அந்த நெருக்கம், இன்டிமசி குறைஞ்சு போயிடும். அது ஒரு கடமையா மாறிடும். இல்லைன்னா சம்பூர்ணமாக நின்னுடும்.
அட அவரா, பாக்கறதுக்கு எவ்வளவு நல்ல மனுஷன் மாதிரி இருக்காரு, அவங்க பொண்டாட்டியும் எவ்வளவு அழகு, இவருக்கு ஏன் இந்த வேலை? அந்த அக்காவுக்கு என்ன குறைச்சல், நல்ல புருஷன், அழகான குழந்தைங்க, இவங்க போய் இப்படி பண்ணலாமா? இந்த மாதிரி கேள்விகளை நாம நிறைய தடவை கேட்டிருப்போம். இல்லன்னா நமக்குள்ளேயே யோசிச்சிருப்போம். ஒருத்தர் கல்யாணத்தை மீறி இன்னொரு உறவுக்கு போறாங்கன்னா அதுக்கு காரணம் வெறும் ஆசை இல்லனா பிசகல் மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னாடி பல சைக்கலாஜிக்கல் மற்றும் உணர்ச்சிகரமான காரணங்கள் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அத கொஞ்சம் ஆழமா பாப்போம். யாரும் என்ன புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் மூல காரணம். கல்யாணம் ஆன புதுசுல என்ன சாப்பிட்ட, என்ன பண்றன்னு கேக்குறது கூட காதலா தெரியும். ஆனா வருஷங்கள் போக போக இந்த உரையாடல்கள் எல்லாம் வெறும் கடமைக்கு நடக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு கணவன் ஆபீஸ்ல இருக்கிற டென்ஷனையும் பிசினஸ்ல இருக்கிற நஷ்டத்தையும் வீட்ல சொல்ல முடியாம இருக்கலாம். சொன்னா உங்களுக்கு எப்ப பாரு இதே வேலையா போச்சுன்னு ஒரு பதில் வரலாம். ஒரு மனைவி நாள் பூரா வீட்டை பார்த்து குழந்தைகளை பார்த்து மனசளவுல சோர்வா இருக்கலாம். அத கணவன்கிட்ட சொன்னா நீ வீட்ல சும்மாதானே இருக்கேன்னு ஒரு அலட்சியமான பதில் வரலாம். இப்படி தங்களோட உண்மையான உணர்ச்சிகளை, கஷ்டங்களை, சந்தோஷங்களை உள்ளுக்குள்ளேயே பூட்டி வைக்கும்போது, ஆஹா, நம்மள ஒருத்தர் எவ்வளவு அக்கறையா கேக்கலாங்கன்னு யாராவது வெளியில கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா போதும், மனசு தானா அந்த பக்கம் சாய ஆரம்பிச்சிடும். இது உடலை விட மனசு சம்பந்தப்பட்ட தேடல். ஒரு பாராட்டுக்கு ஏங்குறேன். நினைச்சு பாருங்க, கடைசியா எப்போ உங்க துணைய மனசார பாராட்டுனீங்க? இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு, நீ சமைச்ச சாப்பாடு செம டேஸ்ட், நீ எவ்ளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு புரியுது. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் ஒரு உறவுக்கு எவ்ளோ பெரிய டானிக் தெரியுமா? வீட்ல நாம செய்யற எல்லா விஷயமும் கடமைங்கிற பேர்ல ஒதுக்கப்படும் போது வெளியில ஒருத்தர் wow, you are so smart, உங்க கூட பேசினா டைம் போறதே தெரியலன்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு விதமான ஈகோ பூஸ்ட் ஆகும். ஓ, நம்மளுக்கும் ஒரு மதிப்பு இருக்கு, நம்மளையும் ஒருத்தர் கவனிக்கிறாங்கங்கிற அந்த உணர்வு ஒரு போதை மாதிரி. அந்த பாராட்டுக்காகவே அந்த உறவை தேடி போக வைக்கும்.
வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குது. தினமும் ஒரே வேலை, ஒரே ரொட்டீன். வாழ்க்கை ஒரு ரயில் மாதிரி ஒரே தண்டவாளத்துல போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். துரிப்பா நாற்பது வயச நெருங்கும்போது ஒரு மிட் லைஃப் கிரைசிஸ் வரும். நம்ம வாழ்க்கையில என்னத்த சாதிச்சோம், இனிமே அவ்ளோதானான்னு ஒரு சலிப்பு தட்டும். அந்த நேரத்துல ஒரு புது உறவு வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்குற மாதிரி ஒரு த்ரில்லையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். திருட்டுத்தனமா மெசேஜ் பண்றது, யாருக்கும் தெரியாம வெளியில மீட் பண்றது, இதெல்லாம் அந்த போர் அடிக்கிற வாழ்க்கையில ஒரு சின்ன அட்வென்ச்சர் மாதிரி தெரியும். படுக்கையறை பிரச்சனைகள். இது வெளியில பேச வெக்கப்பட்டுக்கிட்டே பல பேர் மனசுக்குள்ள புழுங்குற விஷயம் இது. கல்யாணத்துக்கு பிறகு வேலை, குழந்தைகள், பொறுப்புகள்னு வந்ததும் கணவன் மனைவிக்கு இடையேயான அந்த நெருக்கம், இன்டிமேசி குறைஞ்சு போயிடும். அது ஒரு கடமையா மாறிடும், இல்லனா சம்பூர்ணமாக நின்னுடும். ஒருத்தரோட தேவை இன்னொருத்தருக்கு புரியாம போகும்போது அல்லது அதை நிராகரிக்கும்போது அந்த சாரீரக தேவைக்காகவே சிலர் வெளியில உறவுகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. முடிவா என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது ஒரு அறிகுறி தான். அது நோய் இல்ல. உண்மையான நோய் கணவன் மனைவிக்கு இடையில வர்ற அந்த தொடர்பு இடைவெளி, கம்யூனிகேஷன் கேப் தான். ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மட்டும்தான் காரணம்னு சுலபமா சொல்லிவிடலாம். ஆனா அந்த தப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த காலி இடத்த யார் உருவாக்குனாங்கன்னு யோசிக்கிறது தான் முக்கியம். ஒரு உறவுல ரெண்டு பேருமே ஒருத்தரோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து சின்ன சின்ன பாராட்டுகளை பரிமாறிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்தா மூணாவது மனுஷனுக்கு அங்க வேலையே இல்ல. எல்லா உறவுகளுக்கும் கவனம் தேவை. கவனிக்கப்படாத எதுவுமே ஒரு நாள் காணாம போயிடும்.